இந்த கொரோனா கொள்ளை நோய்க்கு வீட்டிலிருந்து என்ன வைத்தியம் செய்து கொள்ளலாம் என்று பார்த்தால், வீட்டிலிருந்து அதாவது தடுப்பு. நோய் வந்துவிட்டால் மருத்துவரை தான் அணுக வேண்டும். நோய் வந்துவிட்டால் சித்த மருத்துவரை அணுகுங்கள், மற்ற மருத்துவர்களை அணுகுங்கள். நோய் வராமல் தடுப்பதற்கு நோய் எதிர்ப்பு சக்தியை அதிகரிப்பதற்கான வழிமுறைகளை மட்டும் சொல்கிறேன். கருவேப்பிலை துவையல், திங்கட்கிழமை கருவேப்பிலை துவையல் சாப்பிடுங்கள். செவ்வாய்க்கிழமை விட்டுவிட்டு புதன்கிழமை புதினா துவையல் சாப்பிடுங்கள். வியாழக்கிழமை விட்டு வெள்ளிக்கிழமை மீண்டும் நீங்கள் கொத்துமல்லி துவையல் சாப்பிடுங்கள். காலையில் உணவு இட்லி அல்லது இடியாப்பம் அல்லது நீங்கள் என்ன உணவு சாப்பிட்டாலும் இவ்வளவு கருவேப்பிலை துவையல், இவ்வளவு கொத்துமல்லி துவையல், இவ்வளவு புதினா துவையல் ஒரு நாள் விட்டு ஒரு நாள் அதிகப்படியான நோய் எதிர்ப்பு சக்தியை கொடுக்கக்கூடியது. அதே போல மல்டி விட்டமின் சாப்பிடுங்கள் என்று சொல்கிறார்கள். அதற்கு பதிலாக முருங்கைக்கீரையை வாரத்தில் ஒரு நாள் சாப்பிடுங்கள். ஒரு நாள் முருங்கைக்கீரையை சாப்பிட்டால் ஒரு வாரத்திற்கான மல்டி விட்டமின்ஸ் எனப்படுகின்ற அந்த சத்துக்கள் எல்லாம் நம் உடம்புக்கு கிடைத்துவிடும். முருங்கை கீரையை சாப்பிடுவதோடு மட்டுமல்லாமல் அந்த முருங்கை கீரையை சமைப்பதற்கு பயன்படுத்திவிட்டு அந்த ஈர்க்குகள் இருக்கிறதே, அந்த ஈர்க்குகளை எடுத்து ஒடித்து போட்டு 2 டம்ளர் தண்ணீர் ஊற்றி 1 டம்ளர் தண்ணீராக வற்றியவுடன் கொஞ்சம் மிளகுத்தூள் கலந்து சீரகத்தூள் கலந்து லேசாக உப்பு போட்டு சூப்பு மாதிரி வச்சு தினந்தோறும் குடித்து வாருங்கள். அருமையான நோய் எதிர்ப்பு சக்தி கிடைக்கும். அருமையான நோய் எதிர்ப்பு சக்தி கிடைக்கும். இது வீட்டிலேயே செய்யக்கூடியது, கடையில் போய் வாங்க வேண்டிய அவசியம் இல்லை. இதை செய்தீர்கள் என்று சொன்னால் நம்முடைய உடல் பலப்படும், எதிரியும் நம்மை பார்த்து பயப்படுவான், இந்த வைரஸும் நம்மை பார்த்து பயப்படும், வந்தாலும் சீக்கிரம் போய்விடும், உயிருக்கு பயமில்லை. நல்ல உணவு முறைகள், இதை பயன்படுத்திக் கொள்ளுங்கள். வீட்டிலேயே நுரையீரலை பாதுகாப்பதற்கும் உடலை பலப்படுத்துவதற்கும் சில விஷயங்கள். லவங்கம் இருக்குல்ல, லவங்கம் எடுத்துங்க, ஒரு 25 கிராம் எடுத்துங்க. பட்டை ஒரு 25 கிராம் எடுத்துங்க. ஏலக்காய் ஒரு 10 கிராம் எடுத்துங்க. இது மூணையும் இடித்து இல்லை மிக்சியில் போட்டு அரைச்சி டப்பாவில் வச்சுக்கோங்க. காலையில் மாலையில் ஒரு ஸ்பூன் எடுத்து வெந்நீரில் கொதிக்க வச்சு டீ போல குடிங்க. இனிப்புக்கு ஏதாவது வெள்ளங்கள்லாம் போட்டுக்கங்க. இதை செய்யுங்க, நல்ல நோய் எதிர்ப்பு சக்தியை தரும். சுண்டைக்காய் சாப்பிடுங்கள்.
சுண்டைக்காய் சாப்பிடுங்கள். வாரத்தில் ஒரு நாள் அல்லது 10 நாளுக்கு ஒரு நாள் சுண்டைக்காய் சாப்பிடுங்கள். வெண்டைக்காய் சாப்பிடுங்கள். முருங்கைக்காய் சாப்பிடுங்கள். முருங்கைக்காய் சாப்பிடுங்கள். கொத்தவரங்காய் சாப்பிடுங்கள். முருங்கை கீரை சாப்பிடுங்கள். முருங்கை கீரை சாப்பிடுங்கள். அரைக்கீரை சாப்பிடுங்கள். தூதுவளை இருக்கும், தூதுவளை கீரையை அந்த முள்ளை எடுத்துவிட்டு துவையல் செய்து சாப்பிடுங்கள். கொத்துமல்லி இடித்து கஷாயம் வைத்து சாப்பிடுங்கள். புதினாவை இடித்து கஷாயம் வைத்து சாப்பிடுங்கள். கருவேப்பிலையை கஷாயம் வைத்து சாப்பிடுங்கள். இந்த கருவேப்பிலை இதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா நல்ல நோய் எதிர்ப்பு சக்தி அதிகரிக்கக்கூடியது. மஞ்சள் இன்னும் 2 ஆண்டுகளுக்கு 2 சிட்டிகை மஞ்சள், 2 சிட்டிகை தேன் கலந்து காலை மாலையும் உணவுக்கு பின் எல்லோரும் சாப்பிட்டு வாருங்கள். தொடர்ச்சியாக சாப்பிடுங்கள். இந்த நோய் போய்விட்டால் கூட பரவாயில்லை, திரும்ப வராது என்று நிச்சயம் ஒன்றுமில்லை. இந்த கொள்ளை நோய் போனாலும் பரவாயில்லை, நீங்கள் 2 ஆண்டுகளுக்கு இதை தொடர்ச்சியாக செய்து வாருங்கள். மிக அதிகமான பலனை நுரையீரலுக்கும் இதயத்துக்கும் இந்த தொண்டைக்கும் தரக்கூடியது இந்த மஞ்சளும் தேனும். இருமல் இருக்கிறது என்று பயந்து விடாதீர்கள். மஞ்சளும் தேன் கலந்து சாப்பிடுங்கள், இருமல் போய்விடும். இந்த தொண்டை கம்மல் இருந்தாலும் இந்த வைத்தியம் சரி செய்யும். இதை செய்து கொள்ளுங்கள். இந்த தூதுவளை கீரை துவையல் அரைத்து சாப்பிடுங்கள் என்று சொன்னேனே, அது தூது வேலை இல்லை, தாது வேலை. உடம்பை பலப்படுத்தக்கூடிய சக்தி அதற்கு இருக்கிறது. இதையெல்லாம் பயன்படுத்துங்கள். இன்னும் சில நாட்களில் இன்னும் சில தகவல்களை உங்கள் முன்னால் வைக்கிறோம். நன்றி, வணக்கம்.